Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி உருளைக்கிழங்கும் கோதுமாவும் இருந்தால் போதுங்க, குழந்தைங்களுக்கு சாயந்தர வேலையில் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாங்க. அதுக்கு ஒரு கப் அளவு கோதுமாவு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அரை கப் அளவு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சாச்சுங்க. இதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது நான் ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வந்திருக்கேன். உருளைக்கிழங்க நல்லா மசிச்சிடலாங்க. இப்போ நல்லா மசிச்சாச்சு. இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு மசாலா பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கோசம் கொஞ்சம் பைண்டிங் கோசம் இந்த கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். நீங்கள் எலுமிச்சம்பழம் சாரத்துக்கு பதிலாக கூட ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம பிசைஞ்சு வச்ச கோதுமை மாவை இப்போ எடுத்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இப்போ சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திரட்டியாச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலாவை இதில் திரட்டி வச்சுருக்கிற சப்பாத்தி மாவு ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஃபுல்லாக தடவி விட்டாச்சு. இப்போ அப்படியே ரோல் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா ரோல் பண்ணியாச்சு. இப்போ கத்தியால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். தட்டில் கொஞ்சமாக கோதுமை மாவை எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அந்த உருளைக்கிழங்கு மசாலா பிரிஞ்சு வராத இருக்கிறதுக்கோசம் லேசாக கோதுமை மாவை அதில் ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். இதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் நம்ம கோதுமை வச்சு தடவி விட்டுடலாங்க. இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, அப்படியே நம்ம திருப்பி போட்டுடலாங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போது திருப்பி போட்டுடலாம். இந்த பக்கமும் நல்லா செவந்து வரட்டுங்க. பாருங்கள், ஸ்நாக்ஸ்லாம் நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். சுவையான evenings snacks ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இது குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.